வா, உங்களுக்கு சாரிலாம் காட்டி முடிச்சாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அக்கா.
அக்கா ட்ரெஸ்ஸில் ரொம்ப சூப்பராக இருக்கீங்க.
அப்படியாப்பா, சரி வாங்க இப்போ உங்களுக்கு மேக்கப் பண்ணலாம். ஓகே அக்கா, உங்களுக்கு ஃபவுண்டேஷன்லாம் போட்டு விட்டாச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மேக்கப்லாம் போட்டு விடலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு காம்பேக்ட் போட்டு விட்டாச்சு. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் போடலாம். ஓகே, உங்களோட ஐஸ் காட்டுங்க. ஐ ஷேடோ போட்டாச்சு. நெக்ஸ்ட் இப்போ ப்ளஷ் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு ஃபைனலாக லிப்ஸ்டிக் தான் இருக்குது. அது மட்டும் இப்போ போட்டால் வேலை முடிஞ்சுது. ஓகே, இப்போ அதுவும் போட்டாச்சு. மேக்கப்பே ஃபினிஷ் ஆயிடுச்சு. படம் உங்களுக்கு அப்படியே ஹேர் ஸ்டைல் பண்ணிச்சு. உங்கள் ஹேர் ஸ்டைல் ரொம்ப சூப்பராக இருக்குது.
Thank you. நீங்களும் சீக்கிரமாக போய் ரெடி ஆகுங்க.
வா விஜி, ரொம்ப சூப்பராக இருக்குமா.
தேங்க்யூம்மா. சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அம்மா, என்ன நெக்லஸ்லாம் போட்டிருக்கியா? ஓகே, இதே ஓகே தான், நல்லா இருக்கு. இப்போ இருக்கவங்க இப்படி தான் ஃபேஷனாக இருக்காங்க. இதே ஓகே தான், அழகாக இருக்குமா. ஹே எமிலி, மேகு, நீங்கள் சீக்கிரமாக போய் கிளம்புங்கம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துடுவாங்க. ஓகே ஆண்டி, நாங்கள் கிளம்புறோம். ஹே வா மேகு, கிளம்பலாம்.
ஆ சரிடி, வாடி கிளம்பு.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேர் பூ வைங்க. இருங்க, நான் மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன். நானும் ரெடி ஆகிட்டேன். ஆ ஹலோ, என்னது? ஓ, ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுவீங்களா? ஆ சரி சரி, ஓகே பாய். ஹே எல்லோரும் ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுவாங்கப்பா.
ஆ ஓகேம்மா.
எல்லாரும் வந்துட்டாங்க.